வணக்கம் என் ஆருயிர் மக்களே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. அதாவது அக்கறைங்கிறது வந்து எப்பயுமே அக்கறையாக இருக்கணும். பாசங்கிறது தாய் பாசமோ தகப்பன் பாசமோ எப்பயுமே இருக்கணும். என் ரத்தங்கிறது எனக்கு துடிக்கணும். அதை மாதிரி சுமிக்கும் நான் சொல்கிறேன், ரத்த பாசம் தான் பிள்ளை அப்படிங்கிற அந்த ஒரு பாசம்னா 10 நாளாக நான் கூட இருக்கேனே, இத்தனை நாள் ஒரு தடவை கூட ஒரு ஃபோனை போட்டு, சரிங்க தம்பியை பார்க்குறதுக்கு நான் வரவா, நானும் கூட இருக்கேங்க, நம்ம குடும்பம் தானே, நீங்கள் ஒரு 10 நாள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு 10 நாள் பார்த்துக்கிறேன், இல்லை நீங்களும் இருங்க, 2 பேரும் சேர்ந்தே நம்ம பிள்ளையை பார்த்துக்குருவோம், எங்கேனாலும் போவோம் வருவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய் வரலை. இப்போ வரைக்கும் அடுத்தவங்க தூண்டுதல் பேரில் நிறையா பேர் வந்து சொல்லி கொடுத்துருப்பாங்க போல் சுமிக்கு. அதாவது அந்த அண்ணனா தானே பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு, 24 மணி நேரமும் உங்கள் பையனுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்க, வெளியே கூட்டு போக, எல்லாமே அவர் தானே பார்க்குறாரு. நீங்கள் என்ன தான் பண்ணீங்க? உட்காந்துக்கிட்டு இப்படியே காலையில் 7 மணி 7:30 மணி ஆனால் லைவ் போட, யாரையாவது திட்ட, யாரையாவது சூர்யாவுடைய ஆளுகளை திட்டுறது, என்னுடைய தங்கச்சிகளை திட்டுறது, இதே வேலையாக தான் இருக்கீங்க. உங்களுக்குன்னு சொல்லி உங்கள் பிள்ளை மேலே ஏதாவது ஒரு அக்கறையாக ஏதாவது நீங்கள் செஞ்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டிருப்பாங்க போல். அதனால் நம்ம அம்மணி சுமி அம்மணி வந்து நேற்று நைட்டு எனக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க அப்படின்னா என்ன அப்படின்னு, வழக்கம் போல் எப்பயுமே என்ன அப்படின்னு சொல்லி வாப்போன்னு தான் பேசுவா. நேற்று மாத்திரம் ஏங்க அப்படின்னோடனே என்னப்பா அப்படின்னு, இந்த மாதிரி வந்து பையனை பார்க்குறதுக்கு நான் கிளம்பி வர்றேன், இன்றைக்கி காலையில் கிளம்பி நான் மத்தியானமோ நான் சாயங்காலமோ வர்றேன், நீங்கள் வந்து என்னை வந்து விழுப்புரத்துக்கு வந்து பிக்கப் பண்ணுங்கள், இல்லைன்னா வந்து பாண்டிச்சேரி வந்து இறங்கினோடனே என்னை கூப்பிட்டு போங்க, எனக்கு பிள்ளையை பார்க்கணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி பாசமலையில் இப்போ ரொம்ப நனைஞ்சாங்க. நான் கேட்குறேன், இது உனக்கு எப்பயுமே இருக்கணும். இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு 4 பேர் சொல்கிறாங்கங்கிறதுக்காக நாளைக்கு வந்து இந்த பேர் பூரா எனக்கே கிடச்சிருமா, பெத்த பிள்ளைய வந்து இவர் தான் பார்த்தாரு, சுமி பார்க்கலை அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லிடுவாங்களா? அது போக சுமி வந்து அச்சு மேலே ரொம்ப பாசமாக இருக்கிற மாதிரி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து சொல்லுது. ஆனால் அது சொல்லளவில் தான் இருக்கே தவிர செயலில் வந்து காட்டுற மாதிரி இல்லை. இதுக்காகவே என்ன பண்ணுறா, இப்போ முத காரணமாக நீ கிளம்பி நான் வர்றேன், 10 நாள் ஆச்சு என் பிள்ளைய பார்த்து அப்படிங்கிற. ஆக மொத்தத்தில் இதில் 2 சூழ்ச்சி இருக்குது நான் சொல்கிறேன். ஒன்று, பிள்ளைய பார்க்குறது, அவள் வர்றது வந்து அடுத்தவங்க தூண்டுதல் பேரில் தான் வர்றாளே தவிர அவளாக அவளுடைய முயற்சியில் வரலை, ஒன்று. ரெண்டாவது, நான் வந்து சூர்யா பக்கம் அப்படியே சாய ஆரம்பிச்சிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா ஒரு இந்த சண்டை நடந்தப்போ இவ வீடு ஏறி ஒரு நடு வீட்டில் உட்காந்து என் மையன் வண்டியை தள்ளி விட்டப்பம்லாம் இருந்த எனக்கு இருந்த கோபம் நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சிருச்சு. அதாவது சரி இப்போ என்ன, அவள் ஏதோ ஒரு போதையில் பண்ணிட்டா, ஏதோ தவறு, அதையும் அவள் திருத்திக்கிட்டா. என்கிட்ட பல தடவை அதுக்காக மன்னிப்பும் கேட்டா, உன் வீட்டுக்கு போனது தப்பா. இதையும் தாண்டி மன்னிப்பு கேட்கறதுக்காக அவள் பாண்டிச்சேரி வரைக்கும் வந்தாள். வெறுங்காலோட, செருப்பு கூட போடாமல், செருப்பை வந்து போதையில் எங்கேயோ மிஸ் பண்ணிட்டா போல். அதோடு அங்கேருந்து கிளம்பி பாண்டிச்சேரி வரைக்கும் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தா. ஆனால் அன்றைக்கி நான் அவளை வந்து உதாசீனப்படுத்திட்டேன். ஏன்னா அன்றைக்கி இருந்த கோபம், அன்றைக்கி நைட்டு வந்து நடந்த சம்பவங்களை வச்சு நானே அப்படியே மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் பஸ் ஏறுறதுக்கு அன்றைக்கி நின்றப்ப இந்த மாதிரி வீடியோக்கள் இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு ஆத்திரம் பொங்குச்சு. பயங்கரமான கடும் கோபத்தில் இருந்தேன். நான் பாட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். நான் உனக்கு ஊரில் வந்து உன்னைய பார்த்துக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் எனக்கே தெரியாமல் என் வீட்டில் இருந்த மேனிக்கே மாட்டுத்தாவணிக்கு வந்து கிளம்பி நான் வர்றதுக்கு முன்னாலேயே அவள் வந்து நின்றா. என்னைய பார்க்க சைபர் கிரைம் வாசலில் வந்து நின்றா. அப்போ அவளை நான் மதிக்கலை. அப்போ நான் நேற்று யோசித்து பார்த்தேன் படுத்து, அதாவது நம்மளை வந்து மதிக்காத ஒரு மனைவி எங்கே நம்மளே வேணும், நம்ம மன்னிப்புக்கு நம்மக்கிட்ட மன்னிப்பு கிடைக்காதா, நம்ம மன்னிக்க மாட்டாரா நம்ம சிக்கா அப்படின்னு சொல்லி எனக்காக பாண்டிச்சேரி வரைக்கும் வெறுங்காலோட செருப்பு கூட போடாமல் அங்கேருந்து வந்து சாப்பிடக்கூட இல்லாமல் ஒரு இடத்துல நின்று காலையில் கால் கடுக்க நின்று என்னைய பார்த்த உடனே என்னைய மன்னிச்சுக்க சிக்கா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கண்ணீர் விட்டா. அப்பயுமே வந்து சில என்னுடைய நண்பர்கள், சில அவங்களுக்கும் நண்பர்கள் மீடியேட்டராக இருந்து விடுங்க சார், ஏதோ அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்க, கொஞ்சம் மன்னிச்சுக்கங்களேன் அப்படின்னு சொல்லிலாம் சொன்னாங்க. ஆனால் நான் அன்னைக்கு இருந்த ஆத்திரத்தில் எதையுமே காதில் வாங்கலை. ஆனால் நேற்று உட்காந்து மல்லாக்கப்படுத்து நான் யோசித்து பார்க்குறேன், உண்மையிலே வந்து சூர்யாவை வந்து நான் பாராட்டலாம். எவ்வளவு தான் ஒரு இது பண்ணாலும் என் சொன்ன பேச்சு கேட்காம நேற்று காலையில் கூட ஒரு லைவை போட்டு 1.5 மணி நேரமாக நான் ஃபோன் பண்ணுறேன், ஃபோனை கூட எடுக்காமல் கட் பண்ணி கட் பண்ணி விட்டு சுகர் சனியனே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பட்டத்தையும் கொடுத்த சுமி எங்க தான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லி போதையில் செஞ்சது அதை வந்து தெளிவானதுக்கப்புறம் உணர்ந்து எனக்காக பாண்டிச்சேரி வரைக்கும் பக்கம் இல்லைங்க, இங்கேருந்து என்ன சுப்பிரமணியபுரமா எங்கள் அம்மா வீட்டில் வந்து மன்னிப்பு கேட்க 10 கிலோமீட்ரு. இதே வந்து பாண்டிச்சேரி எத்தனை கிலோமீட்ரு, 500 கிலோமீட்ரு தாண்டி சிக்கா தன்னை மன்னிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி எனக்காகவே அங்கேருந்து பஸ் ஏறி வெறுங்காலோடு வந்த சூர்யா எங்கே. ஆக மதிப்பு எங்கே இருக்கோ, நம்மளை யார் மதிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் மதிப்பேன். அப்படி தான் சூர்யாவை நான் மதிக்க ஆரம்பித்தேன். 2-3 நாளில் என்னுடைய கோபங்கள் எல்லாமே தணிஞ்சிருச்சு. தணிஞ்சு சரி சூர்யா பாவம் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி நானே என்னையை மாற்றிக்கிட்டேன். ஆனால் இதெல்லாம் மாஸ்டர் பிளானாக வச்சு சுமி, ஆஹா சிக்கா அப்படி மாறுறாரே, இது எப்படியோ விடக்கூடாதே, ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாளாக வந்து அவங்க அம்மா மேலையெல்லாம் சத்தியம் பண்ணி நீங்கள் வந்து நான் வந்து உங்கள் குடும்பத்தோடு தான் வாழுவேன், நான் அவன் பேரன்தான் முக்கியம், குடும்பந்தான் முக்கியம்னு சொன்னவர் இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு நாள் அப்படியே டைவர்ட் ஆகியே போகிறாரே, இதுக்கு காரணம் என்ன? நம்ம கூட இல்லாதது, நம்ம பிள்ளைய நம்ம பார்க்காதது. நம்ம போனோம்னா அவரை பிரெயின் வாஷ் பண்ணிடலாம் சிக்காவை அப்படிங்கிறதுக்காக தான் அந்த அம்மா கிளம்பி இப்போ சுமி அம்மா அங்கேருந்து இங்கே வர்றாங்க. முதல் காரணம் அது. ரெண்டாவது, சுமிக்குன்னு சொல்லி சில கெட்ட பேர் உருவாயிருச்சு. அதாவது நல்ல பேர் தான் இருந்துச்சு பையன் விஷயத்தில். ஆனால் இப்போ சமீபமாக அவங்களுடைய லைவுகள், அதில் பேசுகிற பேச்சுக்கள், அதில் விடுற ஆபாச வார்த்தைகள், அருவருக்கத்தக்க பேச்சுக்கள், இதெல்லாம் கேட்டு கேட்டு மக்களே வந்து என்னுடைய தங்கச்சிங்க, சூர்யாவுடைய தங்கச்சிங்க, அவங்களுடைய தங்கச்சிகளே, சுமியுடைய விழுதுகளே வந்து உட்காந்துக்கிட்டு என்ன அக்கா இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, வார்த்தைக்கு வார்த்தை கெட்ட வார்த்தை, நிறைய அசிங்கமாக பேசுகிறாங்க, ஒரு டைமிங் இல்லை, நேரத்துக்கு லைவுன்னா இந்த நேரத்துக்குன்னு கிடையாது, நினச்சப்பெல்லாம் வர்றாங்க, லைவ் போடுறாங்க, எங்களுக்கு இது கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குன்னு சொல்லி கமாண்ட் மூலியமாகவே நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. இதுவே எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் நம்புறீங்க, சுமியை 100க்கு 100% நம்புறீங்க, குடும்பம்தான் வேணும் அப்படின்னு சொல்லி எல்லாருடைய ஆசையும் அதுதான், என்னுடைய ஆசையும் அதுதான். ஆனால் அதுக்கு தகுந்த சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா சுமி வந்து அப்படி நடந்துக்கிறல. எப்போ பார்த்தாலும் ஒரு மணி நேரம் நான் அங்கே வீட்டில் உட்காந்து லைவ் போடும்போதே உங்களுக்கே தெரியும், என்னையை போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்ணுற சுமி, நான் வருஷம் பூரா அது கூடயே இருந்தேன்னா என்னென்ன பாடாக படுத்து என்னைய, அதை யோசித்து தான் நான் வந்து வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணுறேன். ரெண்டாவது, சூர்யாவை பொறுத்த வரைக்கும் அவள் என்ன தப்பு பண்ணா, இந்த ஒரே ஒரு விஷயம், அதுவுமே வந்து மன்னிப்பு கேட்டான், மன்னிப்பு கேட்டும் மன்னிப்பு கொடுக்கல. ஆனால் நான் மன்னிப்பு கொடுத்துட்டேன். என்கிட்ட அவள் வந்து கேட்டது, நான் செஞ்சது தப்பு தான், அன்றைக்கி போதையில் வந்து நான் போனது நடு வீட்டில் உட்கார்ந்தது தப்பு தான், ஏதோ ஒரு உரிமையில் போயிட்டேன், என் வீடு, என் சிக்கா வீடு, என் மையன்தான் அசாரு, என் அக்கா தான் வந்து சுமி, என் பேரன் தான் வந்து ஆரியன் அப்படின்னு சொல்லி ஒரு உரிமையோடு தான் நான் போனேன். நான் போனதுக்கு என்னை வந்து அவமரியாதை பண்ணி எனக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காம, ஒரு காப்பி கூட போட்டு கொடுக்காம, பசிக்குது குழப்பசின்னு சொல்லியும் எனக்கு ஏதாவது ஒன்று செஞ்சும் கொடுக்காம, இல்லையா என்னை சரி போய் ஆட்டோலையாவது விடுறா தம்பி, நான் அப்படியே போயிடுறேன்டான்றதுக்கு அதுவும் இல்லாமல் என்னை அந்த சுடுகாட்டு பக்கம் அப்படியே நடந்தே போனேன் நான் வெறுங்காலோட. இதே செருப்பு போட்டு போனால் கூட சுடுகாடு பக்கத்தில் நம்ம பேய் அடிக்குதுன்னா என்ன செய்வோம், காலில் செருப்பு போட்டுக்கிறோம், இல்லைன்னா கையில் ஒரு இரும்பு வச்சுக்கிருவோம், ஏதாவது வச்சுக்கிருவோம். ஆனால் அவள் அந்த இதுலேயும் போதையிலையும் வெறுங்காலோடு அந்த சுடுகாடை தாண்டி மாட்டுத்தாவணி வரைக்கும் வந்து பஸ் ஏறி காலையில் என்கிட்ட வந்து மன்னிப்பும் கேட்டு நான் அதை ஏற்றுக்கிறாமல் ரிஜெக்ட் பண்ணோன்னா அன்னைக்கே திருப்பி ரிட்டர்ன் ஆகி நான் இங்கேயே தங்க வேண்டாம், நான் தினம் காலையில் வருவேன், 10 மணி 10:30 மணிக்கு உன்னைய வந்து பார்ப்பேன், என்னை மன்னிச்சுக்கன்னு கேட்பேன்னு சொல்லி சொன்னவளை நான் தான் வந்து வேணாப்பா நீ கிளம்பு, எதாக இருந்தாலும் நம்ம ஊரில் வந்து பேசிக்கிறோம், இப்போ நான் கடும் கோவத்தில் இருக்கேன், நானாக மைண்டு ஃப்ரீயாவேன், ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் வாப்பா அப்படின்னு சொல்லி நான் தான் வந்து சரி கிளம்ப சொன்னேன் இந்த மீடியேட்டர் மூலியமாக. அவளும் கிளம்பி போயிட்டா. அவள் பொறுமையாக இருந்தால் இன்றைக்கி அதுக்குண்டான பலனை நான் கொடுக்க போகிறேன். இதில் வந்து எந்த ஒரு தவறும் கிடையாது. எனக்காக இருக்கிறவங்க, என் உடல்நிலையில் அக்கறை எடுத்துக்கிறவங்க, இப்போ முதற்கொண்டு தினம் எனக்கு சூர்யா ஃபோன் பண்ணுறா தெரியுமா, டேப்லெட் போட்டியா, சுகர் மாத்திரை, இருமல் மருந்து குடிச்சியா. நேற்று நைட்டு கூடங்க இந்த மத்தியானம் மெர்சிப்பில் போட்ட சாப்பாடை நான் சாப்பிட்டுட்டு மீதி இருந்துச்சு, அதை வச்சு கொஞ்சம் தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வாங்குவோன்னு சொல்லி போய் ஒரு மூளை ரோஸ்ட்டும் ஒரு இறால் கிரேவியும் வாங்கினேன். வாங்கிட்டு இறால் கிரேவி அவன்கிட்ட கொடுத்துட்டு மூளை ரோஸ்ட்டு அவனுக்கு பிடிக்காதுன்ட்டான். சரின்னு சொல்லி நான் திம்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூளையை வந்து சாப்பிட்டேன். அதில் என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, மூளையில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றி பெப்பர் போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டாங்க. எனக்கு வந்து முட்டையே ஒத்துக்கிறாது, இது சூர்யாவுக்கு நல்லா தெரியும். நான் என்ன பண்ணிட்டேன், பெப்பர் தானே போட்டிருக்கு, மூளை ரோஸ்ட்டு தானேன்னு சொல்லி தின்னுப்பிட்டேன். நைட்டு தின்னுட்டு பார்த்தா ஒரு 9 மணி 10 மணி ஆச்சு. நேற்று நைட்டு 10 மணி லைவ் வராதது காரணமும் அதுதான்.
சாப்பிட்டேன். சாப்பிட்டு படுக்கிறேன், பார்த்தா திடீர்னு பார்த்தா நெஞ்ச கரிச்சிக்கிட்டு ஏவு ஏவு ஏவுன்னு ஏப்பமாக வருது. பாக்கெட்டுக்குள்ளே பார்க்குறேன், ஜெலிசிஸும் இல்லை, வேறு அஜீரணத்துக்கு ஓம வாட்டரோ இல்லை வேறு எதுவுமே இல்லை. மணியை பார்த்தா 10:30 10:45. என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். சூர்யா ஃபோன் பண்ணுறான். ஃபோன் பண்ணால் ஒரு மாதிரி, அப்பா எனக்கு நெஞ்ச கரிக்குதுப்பா, ஏப்பமாக வருது அப்படின்னோடனே, ஏன் நீ எல்லாம் அந்த மருந்தெல்லாம் எடுத்து வச்சு தானே போனேன் அப்படின்னா, இல்லைப்பா எனக்கு ஜெலிசிஸ் தேவையில்லைன்னு சொல்லி நான் வச்சுட்டு வந்துட்டேன்ப்பான்னு சொன்னேன். பதறிட்டான். ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டான். ஐயோ நைட் நேரம் நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு நீ பாட்டுக்கு வந்துக்கிட்டு நெஞ்சு எரிச்சலாகி ஏதாவது ப்ராப்ளம் ஆகிற போது போய் முதல்ல போய் மெடிக்கலுக்கு போ அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் நான் எந்திரிச்சு போய் மெடிக்கலுக்கு போய், அது மெடிக்கல் போகிற வரைக்கும் லைன்லேயே இருந்தா. பூரா அடைச்சி கிடக்கு. 11 மணி ஆக போகுது, ஒரே ஒரு மெடிக்கல் திறந்துருச்சு. அப்புறமா போய் அந்த ஜெலிசிஸு அப்புறம் இந்த ஈனோ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் குடிச்சிட்டு படுக்கிற வரைக்கும் என்கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே இருந்தா. இப்போ எப்படி இருக்குது, பரவாயில்லையா, இப்போ நெஞ்செரிச்சல் இருக்கா அப்படின்னு சொல்லி என்னுடைய, நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அந்த உதாரணம் என் உடல் நலத்தில் ஒரு 1000%, 100க்கு 1000% அக்கறை எடுத்துக்கிறவ சூர்யா ஒருத்தி தான். எனக்கு எதுனாலும் உடனே துடிக்கிறதும் அவள் ஒருத்தி தான். நான் அவளுக்காக பார்ப்பேன்னா, இதே விஷயத்த சுமிக்கிட்டையும் சொன்னேன். தண்ணியை குடிங்க, சுடுதண்ணியை போட்டு குடிச்சிட்டு பேசாமல் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதோட போன வச்சது தான் திருப்பி எடுக்கவே இல்லை. ஆனால் சூர்யா எனக்கு அது சரியாகிற வரைக்கும் கிட்டத்தட்ட 11:30 12 மணி வரைக்கும் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்து, இப்போ எப்படி இருக்குது, பரவாயில்லையா, நார்மலாக இருக்கா, உடம்புக்கு ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி அக்கறை எடுத்து என் மேலே அக்கறையாக இருந்ததுனால தான் அவளை எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு. இல்லைன்னா அவள் நீங்கள் சொல்கிறீங்க இந்த பணத்துக்காக தான் அவள் பழகுறா, சும்மா வந்து நீ ஏதாவது அந்த மருந்தை குடிச்சுவிட்டு மருந்தை குடிக்காமல் விட்டா உனக்கு ஏதாவது நெஞ்சடைப்பு வந்து இல்லை அஜீரண கோளாறுல ஏதாவது அடைச்சி நீ மண்டையை இண்டையை போட்டின்னா அப்புறம் அவளுக்கு வரப்போகிற வருமானம் கெட்டு போயிரும்ல. அதுக்காக தான் அவள் வந்து உன்னை அக்கறையாக பாதுகாத்துக்கிறாளே தவிர மற்றபடி வந்து ஒன்றுத்துக்கும் கிடையாது. உன் யூடியூப் வருமானம் அவளுக்கு முக்கியங்கிறீங்க. அப்படி தான் சில பேர் கமெண்ட் போடுவீங்க. நான் சொல்கிறேன், காசுக்காக பழகின காணம்லாம் மலையேறி போச்சு, ரைட்டா? இப்போ பாசத்துக்காக பழகுற அந்த சூர்யாவை தான் நான் பார்க்குறேன். அவள் ஒரு பச்சை மண், பச்சை குழந்தைக்கு சமம். உண்மையிலே சொல்கிறேன், 10 நாள் பிரிவு 10 வருஷமாக அவள் நினைக்கிறா. இதே சுமி வந்து நிர்பந்தத்தின் பேரில் வர்றா. இன்றைக்கி வந்து நான் வந்தே ஆகணும்லாம் நான் சொல்லலை. ஆனால் பல பேர் எல்லா பேரையும் அவ இவர் சிக்கா தட்டிக்கிட்டு போயிடுவார். கடைசியில் சொல்லுவார், இன்னும் இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவார், என் பிள்ளைய நான் தான் பார்த்தேன், என் பிள்ளைக்கு நான் தான் கூட இருந்து கையெழுத்து போட கூப்பிட்டு போனேன், நான் தான் கடைசி வரைக்கும் அவனுக்கு கையோடு இருந்து எல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி இவர் வந்து பெருமையை பட்டத்தை தட்டிட்டு போயிடுவாருன்னு சொல்லி அடுத்தவங்க சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த அம்மா இப்போ ஊடால வந்து கிராஸ் ஆகுது. நானும் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன், என் மகனை பார்த்துக்கிறேன்னு சொல்லி மக்கள் முன்னால் நல்ல பேர் எடுக்கிறாங்களாமா. அதுக்காக இந்த வேலை. இதே ஒன்றும் இல்லை, இவ்வளோ விஷயம் நடந்திருக்கே, சூர்யா என்ன குறை வச்சா? இங்கேருந்து சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்தது, அதுக்கப்புறம் பணம் எத்தனை பெயிலுக்கு பணம் கட்டணும், ஜாமீன் எடுக்கிறதுக்கு பணம் கட்டணும், கோர்ட்டில் வந்து என்னது அந்த இதுக்கு எல்லாத்துக்குமே பணம் கட்டணும். பணம் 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 எல்லாமே பணம் தானே. எல்லாமே சும்மா வந்துருமா? வக்கீலுக்கு பீஸு கொடுக்கணும். எல்லா வகையிலையும் வந்து அவங்க இதில் எல்லாம் பார்த்து கூடவே இருந்து சொங்கியாக கிடந்த சுமியை தூக்கி நிப்பாட்டி காரில் படுக்க போட்டு தலாணி போட்டு இங்கேருந்து வண்டியிலேயே கூட்டு போய் அவளுக்கு ஆறுதல் சொல்லி இப்போ வரைக்கும் சூர்யாவுக்குள்ள ஒரே ஆதங்கம் என்ன தெரியுமா? ஏன் சிக்கா இவ்வளோ தூரம் வந்து நான் உன் குடும்பத்துக்காக அவனுக்காக நான் வந்தேனே, ஒரு வார்த்தை ஒரு நன்றிங்கிற ஒரு வார்த்தை என்ன ஆயிரும்? ஒரு வார்த்தை இந்த சுமி இவ்வளோ லைவில் என்னை கிளி கிளின்னு கிழிக்கிறாளே, ஏன் நான் வந்து கெட்டது மாத்திரமே செஞ்சுக்கிட்டு இருந்தேனா? நான் நல்லதே பண்ணலையா? ஒரே ஒரு வார்த்தை சரிப்பா உதவிய உள்ளங்களுக்கு நன்றின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்கிறாளே, நான் உதவலையா? அவங்களாவது வந்து வெளியிலேருந்து ஆதரவு கொடுத்தாங்க, பண உதவி மன ஆறுதல் கொடுத்தாங்க. ஆனால் நான் என்னுடைய உடல் உழைப்பு உங்கள் கூடவே வந்தேன். எனக்கு என்ன தான் யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஆனாலும், இல்லை எனக்கு என்ன தான் சூடு பிடிச்சிக்கிட்டாலும், எனக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு 10 மணி நேரம் நீ வண்டி ஓட்டினா உன் பக்கத்தில் உட்காந்து தூங்காமல் உன்னைய தூங்க விடாமல், அதுவும் ஒரு பெரிய முயற்சி தானேங்க. இப்போ ஒருத்தன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன், பக்கத்தில் இருக்கிறவங்க கிளீனரோ இல்லை ஒருத்தவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க பேச்சு கொடுத்துட்டு வந்தால் தான் அந்த டிரைவர் வந்து ஜாலியாக வண்டி ஓட்டிக்கிட்டு போவார். எதுலேயும் அசந்துராமல் போய் புளிய மரத்தில் கொடுக்காம லாரிக்கு அடியில் வண்டியை கோர்க்காமல் நிதானமாக வண்டி ஓட்டுவார். யாரோ என்னை நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், அதான் விக்கல் வருது. அதுக்கு காரணம் யார்? சூர்யா தானே. பக்கத்திலே உட்காந்து எனக்காக பாட்டு கூட போடாமல் சும்மா அந்த கதை பஞ்சாயத்து ஊர் பஞ்சாயத்தெல்லாம் பேசிக்கிட்டு ஜாலியாக அரட்டை அடிச்சுக்கிட்டு எனக்கு அப்படியே அந்த உடலில் அலுப்பு தெரியாமல் என்னை வந்து ஊருக்கு கூப்பிட்டு வர போக 10 மணி நேரம் 20 மணி நேரம் நான் குறுக்கோடியாக வண்டி ஓட்டினேன்னா அவளும் பக்கத்தில் குறுக்கோடியாக தான் உட்காந்துருந்தான். இங்கேருந்து அது போக நாங்கள் தனியாக 3 நாள் சென்னைக்கு போனது வந்தது, இது போக இவனுக்கு பெயிலுக்காக நாங்கள் பண்ணினது செலவுகள், வக்கீல் பீஸு எல்லாமே பாருங்கள். எல்லா வகையிலையுமே அவள் உண்மையிலே சொல்கிறேன் நல்ல ஒரு விசுவாசி. என்ன என் குடும்பத்தில் ஒரு ஆளாக இல்லை, ஏதோ எந்த போன ஜென்மத்தில் ஒரு இதோ என்னன்னு தெரில, இந்த ஜென்மத்தில் அவளுடைய உதவி ஒரு தாரமாக இல்லாட்டினாலும் ஒரு மனைவியாக இல்லாட்டினாலும் ஒரு துணைவியாக எனக்காக வந்து கூட இருந்து எனக்கு ஒரு தோழியாக எனக்கு ஒரு நல்ல நட்பாக எல்லாமா எனக்கு இருந்து அவள் வந்து பார்க்குறாளே, அப்படிப்பட்டவளுக்கு ஒத்த வார்த்தை அந்த 3 எழுத்து நன்றிங்கிற அந்த 3 எழுத்து உன் வாயால் சொல்லிட்டா உன் வாயிலிருந்து என்ன முத்து உதிர்ந்துருமா? இல்லை இத்தனை நாளாக அந்த என் கூட இருக்கானே என் மையன், இவனாவது அந்த அக்காவுக்கு ஒரு ஃபோனை போடுங்க, அக்கா இல்லை சித்தி ஒரு ஃபோனை போடுங்க, என்னை சித்தி சித்தின்னு சொல்லி எல்லாருமே இப்போ நியூஸில் போட்டாங்க, அவனும் அதை பார்த்துருக்கேன். சரிங்க சித்தி நன்றி, நீங்கள் எனக்காக இவ்வளோ தூரம் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றின்னு ஒரு வார்த்தை. இவன் எப்படி தாயை போல் புள்ள நூலை போல் சேலை தானே, ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது கிடையாது, எல்லாம் ட்ரைனிங் அப்படி. அவன் எதுவும் பேசுனா தகவல் எனக்கு உடனே கொடுன்னு சொல்லி இவனை வந்து உசுப்பேத்தி விட்டு வச்சுருக்கான். நான் இங்கே பேசுனா போதும் உடனே தகவல் அங்கே அப்படியே ஃபோனை எடுத்து நைஸாக போயிடுறேன். போய் அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு, அப்பா அங்கே சிக்கா அங்கே அத்தா அங்கே பேசிக்கிட்டு இருக்கிறாரு என்னன்னு கவனிங்க அப்படின்னோடனே நான் சூர்யா கிட்டே பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஊடால சுமி வெயிட்டிங் வந்துடுது.
ஏதாவது வெளியே போய் அங்கே போய் நின்று பேசினா அவர் போய் கால் மணி நேரம் ஆச்சு என்னன்னு கவனிங்க, ஏதோ அங்கே வேலைத்தனம் நடக்குது அப்படின்றேன். அது போக நானே போன வாரம் ஒரு ஐடியா பண்ணேன். இப்போ 3 நாளைக்கு முன்னால், சரிப்பா நீ பாண்டிச்சேரிக்கு கூட வா, இவன் எங்கிட்ட ஒரு ரூமில் நானும் இவனும் இருக்கோம்ல, உனக்கு ஒரு ரூம் பிடிச்சி தாரேன், நீ பாட்டுக்கு அங்கே இரு, நான் இங்கே பார்த்துட்டு அப்படியே உன்னை வந்து என்னங்கிறத அப்படியே கூப்பிட்டு போக வர, ஏதோ உனக்கு ஆறுதலாக நான் இருக்கேப்பான்னு சொல்லி சொன்னதையும் சொல்லி கொடுத்துட்டேன். உடனே சுமி அங்கேருந்து போகணும், என்ன அவளை பாண்டிச்சேரிக்கு வர சொல்லியிருக்கீங்களாமே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? பெத்த பிள்ளைய கையெழுத்து போட கூட்டு போய் உட்கார வச்சுட்டு நீங்கள் என்ன அங்கே போய் அவள் கூட ஜல்சா பண்ண போகிறீங்களா, பேசாமல் இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி என்னை 4 ஏறி ஏறிட்டான். எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். உட்காந்துக்கிட்டு ஒரு மன்னிப்பும் கேட்க மாட்டேங்கிறேன், ஒரு நன்றி சொல்ல மாட்டேங்கிறேன். இவன் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? நன்றி சூர்யாக்கா நன்றிக்கா, சித்தி நன்றின்னு சொல்லி ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லலாம், அதுவும் பண்ண மாட்டேங்கிறேன். பட்டனை பட்டனை போடுறேன் உட்காந்துக்கிட்டு. இவனை இதுக்கு தான் நான் சோறு போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கேனே, நல்லது பொழுது பார்க்குறேனே. நானும் விவரமாக கிளிப்புள்ளைக்கு எடுத்து சொன்ன மாதிரி சொல்லிட்டேன். உங்கள் அம்மா வந்து ஒன்றும் இல்லைடா, உங்கள் அம்மா வெறும் பாசமத்திரம்தான், பணம் கிடையாது. துட்டு மணி காசு பணம் எல்லாமே சூர்யா தான், அவள் தான் எல்லாம் செஞ்சா, என் கூட வந்தால் எல்லாம் செஞ்சுருக்காடா. ஒருத்தவங்க உதவி செஞ்சுருக்காங்கன்னா ஒரு வார்த்தை thanks சொல்கிற அப்படின்னா அதெல்லாம் முடியாது, தலைகளை நின்னாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறான் இவன். எல்லாம் யார்? அந்த சுமி உதவி பண்ணி வச்ச அந்த ஒரு ட்ரைனிங்னால் அதை அவள் அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்கான். நான் என்ன சொல்கிறேன், இன்னா செய்தாரே ஒருத்தல் அவர் நான நன்னயம் செய்து விடல். ஒருத்தவங்க நம்மளை பற்றி ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் அந்த சத்யா பிள்ளைகிட்ட ஏதோ ஆடியோவில் பேசிட்டா, அதையே காரணம் வச்சு சும்மா எப்போ பார்த்தாலும் அவளை வந்து அவன் குறுகுறுன்னு பார்த்தேன், அவன் கடுகடுன்னு பார்த்தா இப்படி சொல்லிக்கிட்டே வந்து என்னையும் அவளையும் பிரிக்கிறதுக்கு நீ மிகப்பெரிய இப்படி சதியை போட்டு வச்சுருக்க. என்னமோ வந்து எதுவுமே கிடைக்கல காரணம், கடைசியாக கிடைச்ச காரணம் இது. இப்போ இதோட விட்டியா என் பெரிய மையங்கிட்டே அங்கே பட்டனை போட்டு விட்டு எனக்கும் அவன் புல்லட்டையெல்லாம் தள்ளி விட்டுட்டான், அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் அவ அப்படின்னு சொல்லி திருப்பியும் அவன் மேலே வந்து இன்னும் காண்டை ஏற்றி விட்டுக்கிட்டே தான் இருக்க. இல்லை உனக்கு பிடிக்கலன்னா உன்னையோட விடு. என் மகன்லாம் பெரியவன்லாம் வந்து எந்த விஷயத்துலையும் தலையிடாமல் இருந்தவன், அவனை கூட்டு வந்து மீடியாக்குள்ளே வந்து நேற்றும் பேச விட்டுக்கிட்டு இருக்க. இது எதுக்கு உனக்கு தேவையா? வர வர நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. தேவையில்லாத விஷயங்களில் நீயா வந்து அறிவாளியாக நினச்சிக்கிட்டு பல முட்டாள்தனமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. அவ்வளோ தூரம் அவன் நேற்று பேசினானே, என் பையன் விஷயத்துக்கு வர்றேன், அசார் விஷயத்துக்கு வர்றேன், இவ்வளோ தூரம் பேசினானே, கர்மா அவங்களுக்கே திரும்ப ஆண்டவன் பார்த்துக்கிருவேன். எதுக்கு உங்களுக்கு நீங்கள் தான் பல 150 கோடிக்கு சொந்தக்காரிங்கிறீங்க, போய் உங்களுக்குன்னு ஒரு ட்ரஸ்ட் இருக்குல்ல, அதில் உள்ள பிள்ளைகளை போய் படிக்க வைங்க, அதுகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க, அதுக கூட நேரத்தை செலவு பண்ணுங்க. எதுக்கு எங்கள் குடும்பத்தையே டார்கெட் பண்ணுறீங்க? சமுதாயத்தில் வேறு வேலையே இல்லையா? எங்கள் குடும்பம் மாத்திரம்தானா? இது எதுன்னு இதனால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? என் இழப்பு எவ்வளோ பெரிய இழப்பு, என் மனைவி இழந்துட்டு நான் தவிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னைய வந்து எதுக்கு தேவையில்லாமல் பேசுகிறீங்க, தயவுசெய்து நிப்பாட்டுங்கன்னு சொல்லி அன்பாக, எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது, நார்மலாக பேசினேன். எல்லாத்தையும் கேட்டுட்டு அவள் கிழட்டு இந்த சைக்கோ தேவசேனா சும்மா இருக்கிறாளா? நைட்டு உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு தலைப்பு வச்சுருந்தாலே, நீ அடங்க மாட்டியாடா டே அப்படின்னு சொல்லி ஒரு தலைப்பு. அவன் அடங்குறதுக்கு என்ன அவன் தப்பு பண்ண? நீ தான் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க.
சைல்டு எஜுகேஷனல் ட்ரஸ்ட்டுங்கிற பேரை வச்சுக்கிட்டு தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட கெட்ட வார்த்தைகள், எல்லா பேரையும் ஆத்தாளுக்கு பள்ளி வழுக்கி விட்டவங்கிறது, மதர் லைட்டுங்கிறது, அதுக்கப்புறம் உட்காந்துக்கிட்டு இன்னும் என்ன என்ன நிறைய கெட்ட கெட்ட வார்த்தைகளை நீயும் பேசிக்கிட்டு தான் இருக்க. ஒரு நாளாவது அந்த சேனல் பேருக்கு தகுந்த மாதிரி நீ நடந்திருக்கியா? இல்லை அவன் சொன்ன மாதிரி இத்தனை கோடிக்கு அதிபதிக்கு உனக்கு இதுதான் வேலையா? 24 ஹவர்ஸும் ஏதாவது ஒரு கோர்ட் வாசலில் நிற்கிற, இல்லையா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் நிற்கிற. இதை தவிர உனக்கு வாழ்க்கையில் வேறு நான் நல்லது கெட்டதே இல்லையா? உனக்குன்னு ஒரு சந்தோஷம், உனக்குன்னு குடும்பம் இல்லையா? நான் கேட்குறேன். என் மகன் சொன்ன மாதிரி தான் நானும் கேட்பேன். சரி, ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். எனக்கு பேச முடிஞ்சு போச்சு, எல்லாம் பேசுகிறதெல்லாம் வாய் வரல. அடுத்த இதில் நம்ம சந்திப்போம். Okay, bye.